அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். அரியலூரிலிருந்து மா Govindhasamy Jothidar. இன்று நாம் சொல்லப்போவது ஏழைகளின் திருப்பதி என்று சொல்லக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான அரியலூர் நகரில் கிழக்கு பகுதியில் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ கலியுக வரதராஜ பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோவில் சுற்று வட்டாரத்தில் நல்ல பவர்ஃபுல்லான நாம் வேண்டியதை நமக்கு நடத்தி வைக்கும் சிறந்த ஆலயம். இந்த அரியலூர் கிழக்கே சுருக்கமாக இதுக்கு ஒரு வரலாறு, இந்த கோயிலுடைய வரலாறு ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமை வாய்ந்த கோயிலாக உள்ளது. இந்த 300 ஆண்டுக்கு முன்னாடி சிதலாவாடின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் கோபாலன் படையாச்சின்னு சொல்லக்கூடியவர் ஒருத்தர் வாழ்கிறாரு. அந்த ஏரியாவில் காடு கரைகளை சீர்திருத்தம் பண்ணி ஆடு மாடு வளர்ப்பு வைத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதனால் அந்த ஏரியா கோபாலன் குடிக்காடு என்று அழைக்கப்பட்டது. பின்காலத்தில் கோப்பலிங்குடிக்காடு என்று இப்போ சொல்லப்படுகிறது. அவருக்கு மகன் மங்கன் படையாச்சின்னு சொல்லக்கூடியவருக்கு திருமணம் வைத்து நடத்தி வைத்து அவர் வாழ்ந்துக்கிட்டு வராரு. அவர் ஆடு மாடு விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த ஆடு மாடு அதிகமாக வைத்திருக்கிற காலத்தில் ஒரு கருவுற்ற சென மாடு திடீர்னு காணாத போயிடுது. ரொம்ப கவலை விடுறாரு. 3 நாளாக தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. திடீர்னு நல்லா அயர்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது விடியற கால ஒரு கனவுல ஒருவர் தோன்றி, கவலைப்பட வேண்டாம், நீ இருக்கிற ஊர்லேருந்து மேற்க 2 மைல் தொலைவில் உன்னுடைய மாடு இருக்குது, போய் பார்த்துக்கப்பா அப்படின்னு கனவுல வராங்க. காலையில் தன் சகாக்கள் ஆளுக்களோட போயிட்டு இந்த 2 மைல் தாண்டி போய் பார்க்குறாரு. அங்கே பசு மாடு கன்றுக்குட்டி எழுந்து அந்த கருவுற்ற மாடு கன்றுக்குட்டியை போட்டு ரெண்டும் ஒரு கம்பத்தில் பாலை அந்த கம்பத்தில் கறந்துக்கிட்டு இருக்குது. மாவிலங்கை மரம்னு சொல்லி அந்த அருகில் பக்கத்தில். உடனே பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு அந்த பசுமாட்டை கன்றுக்குட்டியும் அவங்க அழைச்சிட்டு வந்துடுறாங்க. திடீர்னு இரவு விடியற கால கனவுல கன்றுக்குட்டியும் உன்னுடைய மாடையும் அழைச்சிட்டு வந்துட்டேன், அங்கே உன்னை யாருமே பார்க்கக்கூடாத, அதாவது காண கிடைக்காத ஒரு பொக்கிஷமான ஒரு கம்பம் இருக்குது, அதை நீ விட்டுட்டு வந்துட்டியப்பா அப்படின்னு கனவுல வந்ததும் டக்குன்னு காலையில் ஊர் ஜனங்களோட போயிட்டு அந்த கம்பத்தை எடுத்து அந்த இடத்துல சிலை நிறுவுறாரு. அதுதான் பிற்காலத்தில் கலியுக வரதராஜ பெருமாள் ஆஞ்சநேயர் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிற மாதிரி அந்த கம்பம். அந்த கம்பத்தை வந்து சுயம்பாக உள்ளது. அங்கே மூலவராக இப்போ இந்த கல்லங்குறிச்சி கோயிலில் அம்பாள் இல்லை, இந்த கம்பம் மட்டும்தான். அது அம்பாளோட சேர்ந்து அந்த கம்பத்தோட அந்த பெருமாளும் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம்.
அதுலேயே உற்சவர் ஆண்டாளம்மாள், அலமேலுமங்கை, கிருஷ்ண பரமாத்மா பெருமாள் இருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பான இந்த சுற்று வட்டாரத்தில் இவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறது, என்னுடைய வீடு விளைச்சல், என்னுடைய காடு கரைக்கு நல்லா இருக்கணும், ஆடு மாடு நல்லா இருக்கணும் வேண்டிக்கிட்டு ஆடு மாடு தானியங்கள் முடி காணிக்கை செலுத்துறது. திருப்பதியில் எப்படி முடி காணிக்கை செலுத்துகிறோமோ அதேமாதிரி பிரம்மாண்டம் இடம். புளி, மிளகாய், சோளம், கம்பு, நெல், நிலக்கடலை அனைத்துமே அங்கே பெரிய தானிய கிடங்குகள் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். இந்த ஏரியாவில் உள்ளவங்க அவங்க வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி விவசாயத்தில் விளைச்சலை கொடுத்ததும் அதில் ஒரு பகுதியை இந்த காணிக்கையை அந்த ஆலயத்தில் செலுத்துகிறாங்க. அதே மாதிரி அந்த கோயில் உள்ளே நுழைஞ்ச உடனேயே இந்த கலியுக வரதராஜ பெருமாள் கோயிலில் பெருமாள் திருமாலுடைய 10 அவதாரங்கள் கல் தூணாக அங்கே நிறுவப்பட்டிருக்குது. அது சிறப்பான பவர்ஃபுல்லான அந்த ஆலயம். இதில் வருடத்துக்கு ஒரு தடவை புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப பிரம்மாண்டமாக, அது மூன்றாம் சனி விடியற்காலை இரவு தங்கி காலையில் பெருமாளை வணங்கி முடிகாணிக்கை செலுத்தி வருவாங்க. அந்த புரட்டாசி எத்தனை சனி அத்தனை சனியும் அங்கே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கோகுலாஷ்டமி, தீபாவளி, ஆயுத பூஜை, அதே போல் பங்குனி தேர்னு சொல்லி 10 நாள் ஏகாந்த சேவை நடைபெறும். 10 நாள் ஏகாந்த சேவை நடைபெறும். இதில் கண்ணாடி பல்லாக்கு, அதே போல் தேர், இதை உற்சவர் சுற்றி வருவார். இதை காண கிடைக்காத கண்காண காட்சிகள். இதில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க எங்கெங்கிருந்தோ வருவாங்க. அதே போல் அனுதினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த தமிழ்நாடு மற்ற ஏரியா மாநிலத்திலிருந்தும் வந்து இந்த ஏழைகளின் திருப்பதின்னு சொல்லக்கூடிய இந்த கலியுக வரதராஜ பெருமாளை வணங்குறாங்க. இந்த புரட்டாசி மாதம் அடுத்து அனைத்து சனியும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதம் 6/4/2025 15/4/2025 வரையும் அங்கே இந்த பங்குனி தேர் விழா நடக்கும். அதில் இப்போ அந்த 14ஆம் தேதி, ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 அன்னைக்கு தேரோட்டம் சிறப்பாக நடைபெறும். மறுநாள் இரவு ஏகாந்த சேவை அவருடைய கண்கொள்ளா காட்சியாக காணப்படுகிறது. ஆகையால் இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்கள் வேண்டியதை அவரிடம் முறையிட்டு உங்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக அருள் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.